இவ்வளோ நேரம் எடுக்க மாட்டேன்ருச்சு. இப்போ உட்காந்து ஆரம்பிச்சு அது லைவ் போடக்கூடாது.
போட்டியை துவக்கி முன்னிட்டு இரண்டாவது சுற்றில் மொத்தம் 16 பேர் பூஞ்சிட்டு கபடி காளைகள். அப்பந்தயத்தை துவக்கி வைப்பவர் ஹரிச்சந்திரன் அவர்கள், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர், எக்ஸ் 13வது வார்டு ஒன்றிய கவுன்சிலர் கப்பிகளும் அவர்கள்.
போட்டுமே மெதுவா போட்டு லைட்டாக போட்டும்னே மூவ் பண்ணிக்கிறேன் சல்லுண்டு.
முதலாவது தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார வட்டம் குலசேகரநல்லூர் அருள்மிகு ஸ்ரீ சுடலமாட சுவாமி கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் பூஞ்சிட்டு மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ கொட்டுடைய தசாதுரை உடையார் சிவல்குளம் எஸ்.எம்.எஸ். சுகன்யா.
மெதுவா பண்ண, மெதுவா பண்ண.
எஸ்.எம்.எஸ். சுகன்யா நினைவாக ஸ்ரீ வல்லாகுளம், ஸ்ரீ வல்லாகுளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமிதுணை பாலாஜிரன் முத்துநாயகி பறவை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயகி நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூரா எம் சங்கர் நினைவாக, எம் சங்கர் நினைவாக சகாதேவன் மேலமுடிவன் விஷ்ணு காயலூரணி.
முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை பாலாதிரன் முத்துநாயகி பறவை, முத்துநாயகி பறவை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் சங்கர் நினைவாக சகாதேவன், சகாதேவா மேலப்படிமன் விஷ்ணு காயலூரணி, விஷ்ணு காயலூரணி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புதன் குமரந்தியாபுரம் மிட்டாய் குலசேகரநல்லூர், மிட்டாய் குலசேகர நல்லூரா. சண்முக நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூச நூறா. கிருஷ்ணன் நினைவாக, கிருஷ்ணன் நினைவாக பட்டபெருமாள் மேட்டூர் பாலா நினைவாக முகிலா எப்போது வென்றாரா? சக்தி ஓட்ட முத்துக்குமார் செம்மாப்பட்டு மாசானம் கீழ பாட்டாமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டோம்.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணே, கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை பாலாதிரன் முத்துநாயகி பறவை மதுரை மாவட்டம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கௌதம் இரண்டாம் மாடு ஓட்டுற கௌதம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகர நல்லூர், மிட்டாய் குலசேகர நல்லூர் உஜன்ரஜித் குமரஞ்சியாபுரம், உஜன்ரஜித் குமரஞ்சியாபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
நீ கண்ணாடி மாட்டு போயிட்டு கண்ணாடி தான் ஆச்சு. இது பார்த்தீங்கன்னா நான் பார்த்துட்டு அந்த
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது விரில் காரி போயிட்டு முதலாவது வந்து கொண்டிருப்பது டப்பு டப்புன்னு வெட்டாதீங்க, நல்லோடு போறதாக இருக்குது.
பார்த்துக்கலாம். மாடு கீழே வந்தால்
மேல உட்காந்துருக்கோம்.
வேப்படா வேப்படா
அளப்பா எனக்கு பிடிக்காம உட்காந்துருக்காங்க. என்ன கருப்புன்னு என்ன செய்ய? முதலாவது
வேப்படா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சங்கர் நினைவாக சகாதேவன், சகாதேவன். அந்த வண்டியில ஏறிக்க, யாரெல்லாம் பின்னாடி வண்டியில ஏறிக்கணும், சைட்ல வரையில. இரண்டாவது இடத்தை பிடிப்பது கௌதமா ராயலா, கௌதமா ராயலா, மதுரை கௌதமா, மேட்டூர் ராயலா. தம்பி விக்கி வண்டியா, விக்கி வண்டி ஏறு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை, ஐந்து கோவில் சாமி துணை பால அதிரன், பால அதிரன் முத்துநாயகி, முத்துநாயகி பறவை, பறவை ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி நிலவு.
அண்ணே கொஞ்சம் மெதுவாக போனேன்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரநல்லூர், மிட்டாய் குலசேகரநல்லூர் ஜென்ரோஜத் குமரெட்டியா பிரம்மா எம் சங்கர் நினைவாக சகாதேவன் வேலப்படிமன் விஷ்ணு காயல் உருடியா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பேட்டை செல்லப்பா வராரு. பேட்டை செல்லப்பா, பேட்டை செல்லப்பா முதலாளி
வா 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 வா.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
அது ஓட்டாது ஓட்டாது. ஏ மாட்டு ஓட்டு.
மெதுவாக மெதுவாக போனேன், மெதுவாக போனேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
அது பிரச்சனை இருக்கா?
கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை பாலாதிரன், பாலாதிரன். ஐயோ தம்பி, ஏய் என்னப்பா, ஏய் தண்ணி ஊத்தாதீங்க இருக்க, நீ தண்ணியில ஊத்தி தட்டிக்கிட்டு இருக்க, பரிசு கெடுக்க போறல. யாரா இருந்தாலும் ஊத்தாதீங்க, தண்ணி ஊத்தாதீங்க. பாலா பாலா, தண்ணி ஊத்தாதீங்க, தண்ணி ஊத்தாதீங்க.
ஆ
போட்டு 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 போய் தம்பி வண்டியா இருக்காங்க. போட்டு வண்டியில போட்டு போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது ஐந்து கோவில் சாமி துணை, ஐந்து கோவில் சாமி துணை.
மெதுவா மெதுவாக போனேன்.
தண்ணி யாரு ஊத்தாயே, தண்ணி யாரு ஊத்தாதீங்க, தயவுசெய்து சொல்றேன். பம்பா பரிசுல இறங்குறாங்க பாத்துக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது கள்ளந்திரி ஐந்து கோவில் சாமி துணை பால அதிரன், பால அதிரன். கள்ளந்திரி முத்துநாயகி பறவை, முத்துநாயகி பறவை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ உடையடி சுடலையாண்டவனை அருள்தேவர் வள்ளியூர், அருள்தேவர் வள்ளி. தம்பி 2 மினிட்ல வண்டியில ஏறிக்கோங்க. சைட்ல வந்தா 2 மினிட் வண்டியில ஏறிக்கோங்க. ஓட்டாளிகள் வந்து சொல்லி சத்தம் போடுங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அருண்தேவர் வள்ளியூர் தோவாய் மாடசாமி ஆனைக்குட்டி தேவர் காங்கையும் கொள்ள, ஆனைக்குட்டி தேவர் காலங்கை காங்கையும் கொள்ள போட்டி வருகின்ற சாரதிய வேட்டை செல்லப்பா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகர் நல்லூர் விஜயராஜன் குமரேஷ் கேமரா போட்டி வருகின்ற சாரதி வேட்டூர் ராயல். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கச்சேரி தளவாய்புரம் கலையா வெட்டியவண்டி வண்டி மலையானா. திருப்பமா திருப்ப திருப்ப அப்படியே போட்டு யாரு வரா?
மெதுவா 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 மெதுவா.
அப்படியே போயிட்டு அப்படியே வாங்க.
அதே பார்த்தேன், என்ன நீ ரெண்டு பேர்த்த காணாம.
போ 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 போயிட்டு போ. என்னாச்சு?
மெதுவா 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 போட்டும்ண்ணே, லைட்டாக போட்டேன். மெதுவா மெதுவா மெதுவா.
அவங்க அடுத்து முன்னாடி விட மாட்டேங்காங்கப்பா வீடியோவை. என்ன எடுக்கிறதுக்கு
எதிர் வண்டி மட்டும் பார்த்துக்கணே.
பிடிச்ச போகிறேன்.
போட்டு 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 எதிர் வண்டி விட்டாங்களா? மெதுவா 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 போனேன் அப்படியே. நீ சென்டர் வச்சுக்கணும், இப்படி சென்டரில் வேற எங்கிட்டு மாறாதனே.
சைடில் ஓடியாராங்க. அந்த வீடியோ கவர் பண்ணி சைடில் ஓடியாராங்க.
இருக்கு இருக்கு.
சைடில் மாட்டு மூணாவது மாட்டு ஓடியாராங்க.
பைக்கா முதல் மாடு வருது, பந்தயம் நடக்குது. சிக்கி சிக்கி மாடு வருது, சிக்கி மாடு வருது, மாடு வருது, சிக்கி சிக்கி சிக்கி. முதல் இடத்து அண்ணா அண்ணா நீங்க சும்மா இருங்க, நீங்க எல்லாம் வரியா வயிற்று சேர போறா. அடே பைக்கோ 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 கயத்து விட்டு அடைக்க கூடாது, கள்ளது இருக்கு, தள்ளி விட்டு அடைக்க கூடாது, பாத்துக்கோங்க. யாரும் வரும் பெருசு மட்டும் ஓட்டிக்கோங்க, பெருசு மட்டும் ஓட்டிக்கோங்க. ஏ சிக்கி வா, இதான் சொன்னேன், மாடு சேர்ந்துட்டு மாடு சேரு. பைக் வாங்க, பைக் வாங்க. அரே நிலவண்ண ஜெய செல்லப்பான ராயனே மாட்டு ஒதுக்கோ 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 மாட்டு ஒதுக்கோ.
அண்ணா அண்ணா கொஞ்சம்
சிக்கி தள்ளி எதுக்கு இப்படி தேவையில்லாத? ஐயோ ஒன்னா கேட்கிறீங்களா
போட்டு லைட்டாக போட்டு.
தம்பி? தம்பி நாங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. எங்க தனியா நிப்பாட்டு தம்பி. ஏன் தம்பி யாருக்கு தான் நான் பதில் சொல்ல?
மெதுவாக போனேன், மெதுவாக போனேன், மெதுவாக போனேன்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டு இருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது அருண்தேவர் வள்ளியூர், அருண்தேவர் வள்ளியூர், வானைக்குட்டி தேவர் காங்கையன் கொள்ளா, வானைக்குட்டி தேவர் காங்கையன் கொள்ளா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமிதுரை, ஐந்து கோவில் சாமிதுரை, பால அதிரன், பால அதிரன், முத்துநாயகி பறவை, முத்துநாயகி பறவை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரநல்லூர், மிட்டாய் குலசேகரநல்லூர் உதயந்திரன் குமரத்தியாபுரம். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ உடையடி சுடலமான சாமி, உடையடி சுடலையாண்டவர்கள், சுடலையாண்டவர்களை அருண் தேவர் வள்ளியூர், அருண் தேவர் ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் கொள்ளா, ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் கொள்ளா. ஓட்டி வருகின்ற ஜாரதி கோட்டை செல்லப்பா.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை பால அதிரன், பால அதிரன், முத்துநாயகி, முத்துநாயகி பறவை, முத்துநாயகி பறவை. சும்மா ஓட்டுவ சௌரியத்து ஓடிட்டு இருக்கியா? முதலாவது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மிட்டாய் குலசேகரநல்லூர், மிட்டாய் குலசேகரநல்லூர். அடே நீங்க சங்கத்தை விதிமுறைக்கு நீங்க மீறி முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலையாட்டவர்களை அருண் தேவர், சுடலையாட்டவர்களை அருண் தேவர் வள்ளியூர், அருண் தேவர் வள்ளியார், ஆனைக்குட்டி, ஆனைக்குட்டி தேவர், ஆனைக்குட்டி தேவர், ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் குலா, ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் குலா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை, கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை, பால அதிரன், பால அதிரன், முத்துநாயகி பறவை, முத்துநாயகி பறவை. மூன்றாவது வந்து கொண்டு மிட்டாய் குலசேகரநல்லூர், மிட்டாய் குலசேகரநல்லூர், மிட்டாய் குலசேகரன். போட்டு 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 இழுத்து போட்டு போடுது போடுது. முதலாவது வந்து கொண்டு பைக் வா, பைக் வா. முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலையாண்டவர் துணை, சுடலையாண்டவர் துணை.
அருண்தேவர் வள்ளியர் சுடலை ஆண்டவர் துணை. அருண்தேவர் வள்ளியர், அருண்தேவர் வள்ளியார் தளவாய் மாடசாமி துணை. ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் குளம், ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் குளம். ஓட்டி வருகின்ற சாரதி பேட்டை செல்லப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை. கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை. கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை.
போட்டுங்க, லைட்டாக போட்டு போட்டு போ.
பாலாஜி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கள்ளத்திரி ஐந்து கோவில் சாமி துணை. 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 பால அதிரன், பால அதிரன், முத்துநாயகி, முத்துநாயகி, முத்துநாயகி. தரம் திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது சுடலை ஆண்டவர் துணை. சுடலை ஆண்டவர் துணை. சுடலை ஆண்டவர் துணை. அருண் தேவர் வள்ளியூர், அருண் தேவர் வள்ளியூர் ஸ்ரீ தளவாய் மாடசாமி துணை. ஆனைக்குட்டி தேவர் காங்கையர் கொல்லாம், காங்கையர் கொல்லாம். ஓட்டி வருகின்ற சாரதி பேட்டை செல்லப்பா, பேட்டை செல்லப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். அடே ராயல்ல, ராயல்ல தம்பி விக்கி, அடே எதுக்கு ஓடி சைட்ல? அடே உங்களுக்கு பார்வை கிடையாது, ராயல உங்களுக்கு பார்வை கிடையாது, அறிவிக்க மாட்டேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது உடையணி சுடலையாண்டவதை அருண்தேவர் வள்ளியூர் தளவாய் மாடசாமிதுரை ஆனைக்குட்டி தேவர் காங்கையன் கொள்ளார் முதல் பரிசு முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ஐந்து கோவில் சாமி துணை, ஐந்து கோவில் சாமி துணை,
மொதல் மாடை விட்டுருவோமாண்ணே? ஆ, விட்டுருவான். மொதல் மாடை விட்டுருங்க.
ஐந்து கோவில் சாமி துணை. பால அதிரன், பால அதிரன், பால அதிரன் முத்து. ஆமா, முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தண்ணி தயவுசெய்து ரசிகர் தண்ணி ஊத்தாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, தேவையில்லாம போட்டு ரொம்ப பருத்திலாம் போக போறிய, பாத்துக்கோங்க, வருத்தப்படுத்த போறிய. முதலாவது வந்து கொண்டிருப்பது தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டம்.
இல்லைங்க.
ஏழு.
போட்டுமண்ணே போட்டுமண்ணே, லைட்டாக போட்டுமண்ணே. எல்லையை தாண்டி நிப்பாட்டுங்க. ஆ நிப்பாட்டிக்கிறேன் நிப்பாட்டிக்கிறேன். ஏய் விலைக்குங்க சரிண்ணே.
வீடியோ மட்டும் எடுங்க, வீடியோ தெளிவா எடுத்துக்கோங்க. ஏற்கனவே இருக்கிற
வாயில.